Alagappa பல்கலைக்கழகம் distance education Thalaannan YouTube channel free seminar class. Pothutamil Alagappa பல்கலைக்கழகம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் pothutamil இளங்கலையில் யூஜியில் வந்து ஃபஸ்ட் இயர் படிச்சுட்ருக்க, ஃபஸ்ட்டு செமஸ்டர் படிச்சுட்ருக்க மாணவர்களுக்கான தமிழுக்கான Free Seminar already நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து இளங்கலை முதலாம் ஆண்டில் 11A சிலப்பதிகாரத்தை நீங்கள் படிச்சுட்டே இருப்பீங்க. உங்களுக்கு படித்தாலும் புரியாது, புரிஞ்சாலும் வந்து நீங்கள் அதை உடனே வந்து அது எழுத முடியாது. ஆனால் நீங்கள் வந்து சிலப்பதிகாரத்தில் படிக்காமல் நீங்கள் வந்து தமிழ் எக்ஸாமுக்கு போகவே முடியாது. கிட்டத்தட்ட 17 மார்க் கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதின்னு அது silappathikaram தான். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 17 மார்க் உங்கள் கையில் இருக்குது. அப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் இங்கே இருக்குது. ஒரு 12 மார்க்கு, ஒரு 10 12 மார்க்கு, ஒரு 5 மார்க்கு, ஒரு 2 மார்க்கு கண்டிப்பாக இதில் இருக்கும். 2 மார்க் கூட ஒரு கொஸ்டின் கூட கேட்கலாம், 19 மார்க் கூட கேட்கலாம். ஆனால் 17 மார்க் டெஃபினெட்லி இந்த சாப்டர்லேருந்து வரும். அதனால் யாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் ஒரு வார்த்தை கூட அன்வான்டாக இருக்காது, எல்லாமே மாணவர்களுக்கு தேவையான தகவல் தான் இருக்கும். அதனால் மாணவர்கள் உங்களுக்கு தேவையான இந்த தகவலுக்காக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதே மாதிரி மாணவர்கள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக Free Seminar class ஒன்று போட்டிருக்கோம். அதேமாதிரி free WhatsApp group, free Instagram group இருக்குது. அந்த ரெண்டையுமே நீங்கள் இன்ஸ்டா குரூப் இல்லை, சாரி, அது வந்து டெலிகிராம் குரூப்பு, இந்த இரண்டுமே இருக்குது. அதில் வந்து மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான தகவல் வந்து நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து silappathikaram. ஏற்கனவே கம்பராமாயணம் பார்த்துருக்கோம். கம்பராமாயணம் பார்க்காதவங்க நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தருவோம். அதேமாதிரி பழைய வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Free Seminar கிளாஸ்ன்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் போய் பார்த்தா நீங்கள் இந்த 11Aக்குள்ளே எல்லா கொஸ்டின்ஸுமே இங்கே இருக்குது, பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புக்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இது வந்து 154 பேஜ் நம்பர் கேட்கும், காமிக்கும். இதுவே நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்துலையோ இல்லை உங்கள் மொபைலையோ ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு 5 பேஜஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி 159 காமிக்கும். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா silappathikaram வழக்குரை காதை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பொதுவாக ஒரு பெரிய நூல் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பெருசு பெருசாக பிரிப்பாங்க. அதை பெருசாக பிரிக்கிற பகுதிக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க, சிறுசாக பிரிக்கிறதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அதில் பொதுவாக கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி அமைப்பு இருக்கும் அங்கே, பொதுவாக அமைக்க கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கும், அதில் வந்து அந்த நூலை எழுதுனது யார், அந்த நூலோட அமைப்பு என்ன, அந்த நூலுடைய குறிப்பு, நூலுடைய குறிப்பு, நூலை எழுதியவருடைய குறிப்பு, அப்புறம் அதில் என்ன கதை, அதோட கதை மாந்தர் யார், இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இதை பற்றின ஒரு தகவல் தான் பார்க்க முடியும். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு 5 மார்க் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா silappathikaram குறிப்பு வரைகை. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சிலம்பு கூட்டல் அதிகாரம் silappathikaram. சிலம்பு கூட்டல் அதிகாரம் silappathikaram. இந்த சிலப்பதிகாரத்தை வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. தமிழே அதிகமான பேருள்ள ஒரு காப்பியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து silappathikaram தான். இதுக்கு வந்து குடிமக்கள் காப்பியம், மக்கள் காப்பியம், பாட்டுடை தமிழ், நிறைய பெயர் இருந்துகிட்டே இருக்குது. இதுக்கு தமிழில் முதன் முதலாக எழுதப்பட்ட நாடக காப்பியம் அப்படின்னு சொன்னால் அது வந்து silappathikaram தான். பொதுவாக வந்து இந்த காப்பியங்கள் வந்து கடவுளையோ இறைவனையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசனை பற்றியோ தான் பாடுவாங்க. ஆனால் இங்கே ஒரு சாதாரண குடிமகன் மக்கள் பிரஜையான கோவலன் ஒரு வணிகனை பற்றி பாட்டிருக்காங்க. அதனால் இது வந்து குடிமக்கள் காப்பியம்னு அழைக்கப்படும். இதை எழுதினவர் யார்? நம்மளுடைய elangovadikal தான் இதை எழுதியிருப்பார். elangovadikal யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி, அரச பரம்பரை உள்ளவர் தான் யார்? நம்மளுடைய elangovadikal. இது வந்து ஒரு சமண காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து நம்முடைய முத்தமிழுடைய சேர சோழ பாண்டியருடைய பெருமை கூறக்கூடிய நூல். சேரன் சோழ நாட்டில் பிறந்த ஒருத்தி சேர நாட்டு வழியாக வந்து பாண்டி நாட்டில் வந்து நீதி கேட்டு நிற்பா. அதனால் வந்து இந்த நூல் வந்து மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்தது. சரி, இந்த நூலை இயற்றிய நம்மளுடைய ஆசிரியருடைய குறிப்பு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு silappathikaram குறிப்பு பார்த்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தா இந்த சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் elangovadikal. இந்த elangovadikal குறிப்பு வரைகன்னு கேட்டால் இவர் வந்து சேரன் சங்கருடைய தம்பி. அப்போது இவர் பிறந்த உடனே அந்த அங்கே உள்ள அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியர் மாதிரி அங்கே எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவன் சொல்லுவான், இவன் தான் நாட்டை ஆளுவான் அப்படின்னு இளங்கோடிகளை பார்த்து சொல்லுவாங்க. இவன் சொன்னதை பொய்யாக்குங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு அரச பதவியே வேண்டான்னு சொல்லி இவர் வந்து துறவியாக மாறிடுவார். யார்? elangovadikal சமண துறவியாக மாறிடுவார். துறவியாக மாறணும்னா தன்னுடைய அண்ணங்கிட்ட தன்னுடைய இந்த ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டு இவர் வந்து ஒரு தடவை இமயமலைக்கு போவார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணகி கோயிலை பார்ப்பார். கண்ணகி கோயிலை பார்த்தோன்னே இது என்னையா கோயில், என்ன ஏது அப்படின்னு கேட்பார். கேட்கும்போது அவங்க பக்கத்தில் இவர் கூட்ட சீத்தலை சாத்தனார்னு ஒரு புலவர் இருப்பார். அந்த சீத்தலை சாத்தனார் சொல்லுவார், ஐயா இந்த மாதிரி கண்ணகின்னு ஒரு அம்மா இருந்தால் இவன் இந்த நாட்டில் பிறந்தா இவரோட புருஷன் வேறு இது, இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுன்னு இவர் கதையை வந்து சீத்தலை சாத்தனார் சொல்ல அந்த கதையை நாடக வடிவில் எழுதியிருப்பார். யார் எழுதியிருக்காரு? நம்மளுடைய elangovadikal. இங்கே கதை மாந்தர் யார் மெயினாக சிலப்பதிகாரத்தில் கோவலன், கண்ணகி, மாதவி, இந்த 3 பேர் தான். அது போக பாண்டிமன்னன் நெடுஞ்செழியன், அவருடைய மனைவி கோப்பெருந்தேவி, இவ்வளோ தான். இவங்க தான் மெயின் கான்செப்ட்டு, மெயினாக இருக்கக்கூடிய அந்த கதை மாந்தர்கள். இதுக்கு பின்னாடி நிறைய இருப்பாங்க. சரி, இந்த நூலை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எழுதியிருப்பாங்க? அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 பெரிய பகுதியாக இருக்கிறத வந்து காண்டம்னு, சின்னதாக இருக்கிறத வந்து காதைன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு காண்டம்னா பெரும்பகுதி, காதைனா சிறு பகுதி. இது வந்து இந்த நாட்டில் உள்ள வைகையும் சொல்லியிருப்பாங்க, திருச்சியில் உள்ள காவேரியும் சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையும் தமிழர்கள் எல்லாரும் புரிகிற மாதிரி எளிய தமிழில் இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு பாடலாக இதை எழுதியிருப்பார். இந்த காண்டம் காதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 காண்டம் இருக்கும். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புகார் மதுரை தான் பெருசுன்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. மதுரை தான் இருக்கிறே பெருசுன்னு. மதுரையில் வந்து 13 காண்டம் இருக்கும். ஃபஸ்ட்டு 10, 13, 7 புகார், மதுரை, வஞ்சி. இந்த காண்டங்கிறது பெருசு, 3 காண்டம். அடுத்து வந்து காதைன்னு பார்த்தீங்கன்னா 30, 3 30 ஞாபகம் வச்சுக்கிடுங்க. 3 30. இது 2 மார்க் கொஸ்டின். சிலப்பதிகாரத்தில் உள்ள பெரும்பகுதி சிறுபகுதி என்னன்னு கேட்டாச்சுன்னா பெரும்பகுதி வந்து காண்டம், சிறுபகுதி வந்து காதை. 3 காண்டம், 30 காதை. புகார், மதுரை, வஞ்சி. இங்கே வந்து 10, 13, 7. இதில் வந்து நம்மளுக்கு பாடப்பகுதியாக வந்திருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்கக்கூடிய மதுரை காண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அதுலேருந்து நமக்கு வழக்குரை காதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 2 மார்க் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா silappathikaram உணர்த்தக்கூடிய 3 உண்மைகள் அப்படின்னு ஒரு கேள்வி. அது என்ன சார் 3 உண்மைகள் அப்படின்னா, நம்ம 10th அடிக்கடி படிச்சிருப்போம், 12th படிச்சிருப்போம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை வந்து உருத்தினை ஊட்டும். இந்த 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு உண்மை. இந்த உண்மையை வந்து 2 மார்க்கில் கேட்டிருப்பாங்க. இந்த காப்பி வந்து பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து இதிலே silappathikaram மணிமேகலை ரெட்டை காப்பியம்பாங்க. ஏன் அப்படின்னா ரெட்டை காப்பி என்றால் என்ன, அவை யாவை அப்படின்னு கேட்டாச்சுன்னா silappathikaram மணிமேகலை, சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சி தான் மணிமேகலை. ஏன்னா மாதவனுடைய மகள் மணிமேகலை, அந்த மணிமேகலையுடைய கதை தொடர்ச்சியாக வர்றதுனால அது மணிமேகலை. இங்கே கதை மாந்தர்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், யார் யார்கள் கதை மாந்தர்கள் அப்படின்னு. அதை பற்றி தான் இங்கே கதை மாந்தர்கள் குடிப்பாங்க. வழக்குரை காதை சொல்லியிருக்கோம். இந்த வழக்குரை காதையில் இப்போ வரக்கூடிய காப்பிய மாந்தர் யாருன்னா கோப்பெருந்தேவி, பாண்டிய மன்னன், வாயிற்காவல கண்ணகி. இந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு நடந்த விஷயங்களை பற்றி தெளிவாக சொல்லுங்கன்னு கேட்கும்போது நாம் இதை எப்படி எழுதணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். இங்கே வந்து இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு, கோவலனை கொலை பண்ணியாச்சு. இப்போ வந்து கண்ணகி வந்து நீதி கேட்டு வாரா. அந்த சமயம் தான் பார்க்குறோம். கண்ணகி வந்து அரசவைக்குள்ளே மன்னர்கிட்ட இவன் வந்து நீதி கேட்குற அந்த விஷயத்தை தான் நம்ம இந்த கேள்வியில் பார்க்க போகிறோம். இவன் வந்தோடனே நேராக எங்கே வருவா, வாசலில் வந்து நிற்பாள். வாசலில் வந்து நின்னோடனே கையில் ஒரு சிலம்பை வச்சுக்கிட்டு இவன் வந்து அவன் வந்து நிற்பான். இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோப்பெருந்தேவி ஒரு கனவு காங்க. என்ன, அங்கே வந்து அவங்க நாட்டில் உள்ள அந்த வெண்கொடை வந்து செம்மரத்தோட கொடை வீழ்றதாகவும் மன்னனுடைய ஆட்சி கவிழ்றதாகவும் ஒரு கனவு காம்பா. இவ கனவு கண்டன இவ என்ன செய்வா, பதறி அடிச்சுட்டு நேராக ஓடி வந்து மன்னங்கிட்ட வந்து, மன்னா நான் அப்படி வந்து ஒரு கனவு கண்ட மன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ மன்னர் சொன்னார், அவன் உங்களுக்கே தெரியும் அந்த காலத்தில் ஜோதிடர் இருப்பாங்களா, அவன் ஜோதிடர்கிட்ட இதை சொல்லி கேட்போமா அப்படின்னு சொல்லுவார். அதுக்குள்ளே இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அதுக்குள்ளே யார் இருப்பான், நம்ம வாயிற்காவலன் வந்துடுவான். மன்னா அப்படிமா. அவன் வந்து மன்னரை பற்றி சொன்னான், மன்னர் ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ குலோத்துங்கன்னு சொல்லி மன்னருக்கு ஒரு 5-6 படைமொழியை சொல்லி மடைமொழி சொல்லிட்டு வந்து நிற்பான். ஐயா வாசலில் வந்து ஒரு பொண்ணு வந்து கையில் சிலங்கி வச்சுட்டு நிற்கா, பார்க்கறதுக்கு ஆக்ரோஷமாக இருக்கா, அவள் காலியும் கிடையாது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கையில் தலை வச்சிருக்கு, கொலுசு வச்சுருக்கா, ஆனால் அவள் பிடாரியும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாள். அந்த பாடல் வரி ரொம்ப அருமையாக இருக்கும். பிடாரியும் அல்லல் கொற்கையும் அல்லல், கொற்கைன்னா அங்கே காளி, பிடாரியும் அல்லல், கையில் வேல் வச்சிருக்கிறதுனால அவன் வந்து காளியும் அல்ல அப்படின்னு இப்படி சொல்லுவார். அப்போ யார் தான் எனக்கு தெரியல ஐயா, ஒரு பொண்ணு கண்ணீர் கமலயமாக நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்து கோப்பெருந்தேவியும் உட்காந்துருக்காங்க. அதே நேரத்தில் யார் உட்காந்துருக்கா, நம்முடைய பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனும் உட்காந்துருக்காரு. உடனே அப்போ பாண்டிய மன்னன் சொல்கிறாரு, சரிப்பா வர சொல்லுப்பா, யாருப்பா அந்த பொண்ணு, என்னப்பா பிரச்சனை, அந்த பொண்ணை வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே இவ வந்தவுடனே இவ வந்து அப்படியே அவன்கிட்ட வந்து அப்படியே அலறிட்டு வந்து நிற்பான். யார், கண்ணகி வந்து கோவத்தில் வந்து அலறிட்டு இருப்பான். உடனே இவருக்கு அப்புறம் அம்மா இப்போ கண்ணுங்க அப்படிமா வந்து நிற்கம்மா, யாரம்மா நீர் அப்படின்னு சொல்லி, யார் மங்கையே நீ அப்படின்னு சொல்லி பாண்டி நெடுஞ்செழியன் கேட்காரு. அப்போ கண்ணகி வந்து தன்னுடைய குலப்பெருமையை சொல்லும்போது அவளை அழகாக சொல்லுவாள். என் பேர் கண்ணகி அப்படின்னு சொல்ல மாட்டான். அவள் என்ன சொல்லுவான்னா, தன்னுடைய பசுவினுடைய கன்று இறந்ததற்காக தன் சொந்த மகனையே தேர்காலில் ஏற்றி கொண்டானே மனுநீதி சோழன், அந்த சோழர் பரம்பரையோட நாட்டில் ஒரு மிகப்பெரிய வணிகனான மாசத்துவன் மகன் கோவலன், கோவலனுடைய அப்பா பேர் மாசத்துவன், அந்த மாசத்துடைய மகன் கோவலன், அந்த கோவலனுடைய மனைவி கண்ணகினா நாங்கள் பொருளிட்டுறதுக்கு உன் ஊருக்கு வந்தோம், ஆனால் நீ என் புருஷனை கொன்னுட்ட அப்படின்னு அவன் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கா. யார், கண்ணகி. எவ்வளோ அழகாக அந்த இன்ட்ரடக்ஷன் எழுதியிருக்காரு பாருங்க. இதெல்லாம் அதான் அந்த தமிழ் இலக்கியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆங்கில இலக்கியமும் தமிழ் இலக்கியத்துக்கிட்ட நிற்க முடியாது. எனக்கு ஒரு புரியாத விஷயம் ஒன்று இருக்குது.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த்து மாதிரி ஒவ்வொருடைய கவிதைகள்லாம் நம்ம படிச்சுட்ருக்கோம். ஆமாம், எனக்கு ஒரே டவுட்டு, நம்ம தமிழில் இல்லாத இலக்கியம் உலகத்திலே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ் இலக்கியங்களே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஏன் நம்ம போயமாக படிக்கக்கூடாது? ஏன் நம்ம வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த்தையும் ஷேக்ஸ்பியரையும் நம்ம ஏன் படிக்கணும்? உலக அறிவு தேவை தான். ஆனால் அவங்க எழுதின பழமொழி, அவங்க எழுதின பாடல்கள் நம்முடைய கவிஞர் elangovadikal கம்பர் கால் தூச்சி கூட பெறமாட்டான். யார்? வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த்து, ஷேக்ஸ்பியரும். அதனால் நாம் தமிழக அரசு வந்து கண்டிப்பாக வந்து தமிழ் பாடத்திட்டத்தில் உள்ள ஆங்கிலம்னு ஒரு மொழி கண்டிப்பாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கம்பருடைய பாடல்கள், silappathikaram, தேம்பாவணி, வீரமாமுனிவர் எழுதின எத்தனையோ பாடல்கள் இருக்குது. அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் வைங்க. அதை மனப்பாட போயமாக வச்சா நம்ம பிள்ளைங்க படித்து பாஸ் ஆவாங்க. நம்ம பிள்ளைங்க நம்முடைய மொழியை பற்றின பெருமையை அறிஞ்சுக்கிடுவாங்க. சரி, பாடத்துக்கு வந்துடுவோம். இப்போ பார்த்து ஏன்ப்பா எதுக்காகன்னு சொல்கிறேன்னா, அவர் அந்த இன்ட்ரடக்ஷனே எப்போ நான் கண்ணகி என் புருஷன் பேர் கோலம்லாம் சொல்ல, மனுநீதி சோழனை சொல்லி அவருடைய குலப்பெருமையை சொல்கிறா பாருங்க. அப்போ எப்பேற்பட்ட கவித்திறன், எப்பேற்பட்ட கற்பனை வளம் elangovadikal க்கு இருந்திருக்கு பாருங்க. இப்போ பாருன்னா அதான் அந்த மன்னனை பார்த்து சொல்லுவா. இது நமக்கு 10th ஒரு மனப்பாடப்பாடு, தேரா மன்னா செப்புடையனே. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக சொல்லியிருப்பான். அந்த வரிகள் வந்து உங்களுக்கு நீங்கள் அந்த கேள்வி எழுதும்போது தேரா மன்னா செப்புடையதேனே, இது வந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு வார்த்தை, இதை வந்து எழுதிக்கிடுங்க. வாயிர்மணி கடை நடுநடுங்க அப்படின்னா வாசலில் மணி வந்து டான் டான்னு பசு வந்து அடுக்கி, எதுக்கு மண்ணை ஓடி வந்து பார்க்காம மணின்னு சொல்ல, ஏன்னு பார்த்தா என்னுடைய கன்று உன் மகன் கொன்னுட்டான்னு கண்ணீர் விடுது பசு. பாருங்க, அப்பேற்பட்ட ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சுட தந்தன், ஆவுனா பசு. பாருங்க எவ்வளோ அழகான அந்த ஒரு வரிகள் இவ்வளோத்தையும் சொல்கிறா. உடனே அரசன் சொல்லுவான், இது ரொம்ப முக்கியமான இன்னொரு வார்த்தை. நீங்கள் வந்து இப்போ கொஸ்டின் எழுதும்போது எப்போவுமே பாடல் வரிகள் எழுதணும். இப்போ உங்களுக்கு புதுசாக நம்மளால் வந்து முழு முழு பாடல்கள் எழுத முடியாது, ரெண்டு ரெண்டு லைன் எழுதிக்கலாம். இங்கே பாருங்கள், கல்வனை கொள்ளுதல், அவன் பாருங்க அழகாக எழுதியிருப்பான். வந்து கல்வனை கொள்ளல் கடுங்கோல் அன்று, கல்வனை கொள்ளல் கடுங்கோல், அதாவது ஏமா திருடனை கொள்றது வந்து ஒன்றும் குற்றம் கிடையாதுமா, அதான் அரச நீதிமா. கல்வனை கொள்ளல் கொடுங்கோல் அன்று, அதுவே அரச நீதி. இது யார் சொல்கிறா? பாண்டியன் நெடுஞ்செழியன் கண்ணகிட்ட சொல்லுவான். அப்போந்தான் கண்ணகி சொல்லுவான், யார் யா திருடன், யார் கல்வன், என்னுடைய கணவன் வந்து நல்லவன். அப்போ என்னுடைய அந்த சிலம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிலம்பில் வந்து இப்போ தான் அவ சொல்லுவாள், என்னோட சிலம்பில் என்ன இருக்குது, உன்னோட சிலம்பில் என்ன இருக்குன்னு அவள் கேட்பான். அப்போ வந்து என்னோட தேவனுடைய சிலம்பில் உள்ளதுகள் முத்துக்கள் அப்படின்னு யார் சொல்கிறார்? நெடுஞ்செழியன் சொல்கிறார். உடனே தூக்கி டம்முன்னு வீசுறான். வீசும்போது கண்ணகி சொல்கிறா, என்னோட சிலம்பில் உள்ள இருக்கிறதெல்லாம் பவளங்கள் அப்படிங்க. இப்போ என்னன்னா இந்த ஒரு பவளம் தெரிச்சு நேராக நெடுஞ்செழியனுடைய உதட்டில் போய் படும். அதை எழுதும்போது பார்த்தீங்கன்னா வாய் முதலில் தெரித்து அப்படின்னு எழுதியிருப்பார் அவர். வாய் முதல்னா வாயோட முதல் பகுதி உதடாம், அதை உதடுன்னு எழுத மாட்டார், வாய் முதல். இதான் நான் சொன்ன கற்பனை வளம், அந்த வார்த்தைகளை அந்த யூஸ் பண்ணுற விதம். வாய் முதல் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ தான் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு உண்மை புரியுது. ஆஹா, தவறு பண்ணிட்டோமே, நம்ம ஒரு அநியாயமாக ஒரு அப்பாவியை கொன்னுட்டோமே, நம்மளோட தேவியோடது முத்துலாம் இவ பவளம்லாம் வச்சிருக்கா, அப்போ நம்ம தேவியோட சிலம்பை களவாண்டவன் பொற்கொள்ளம்லா, இப்போ கோவலன் இல்லையே, நம்ம தவறு பண்ணிட்டோமேன்னு இப்போ வந்து அரசன் வந்து நில குனிஞ்சிருவான். பாண்டிய நாட்டிலே நான் ஒரு மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டேன், என்னைய மாதிரி ஒரு அரசன் இந்த உலகத்தில் வாழக்கூடாதுன்னு சொல்லி தான் அப்போ ஒரு வரி சொல்லுவார். யார்? பாண்டிய நெடுஞ்செழியன். யானை கள்வன் யானே அரசன், அதாவது நானே அரசன் நானே திருடன் அப்படிங்கிறார். ஏன்னா ஒரு குடிமக்களுக்கு சரியாக வந்து அதில் அந்த வார்த்தை அழகாக இருக்கும். யானே அரசன் யானே கள்வன், இந்த வார்த்தை ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் எழுதும்போது கோடிட்டு எழுதிக்கிடுங்க மாணாக்கர்கள். இந்த யானை அரசன் யானை கள்வன் அவர் சொன்னோன்னே இப்போ வந்து இப்படி ஒரு நாட்டில் நான் நீதி தவறாத ஒரு நாட்டில் வாழ்ந்த மன்னன் நான் நீதி தவறி சொல்லி ஒரு அப்பாவை கொன்னுட்டேனே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு அவர் சொன்னோன்னே அந்த கொடை சாயுது. பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படியே உயிரை விட்டுறாரு, நெஞ்சை பிடிச்சிட்டு உயிரை விட்டுறாரு. இப்போ உள்ள காலத்தில் இப்படியா இருக்கானோ ஆட்சியாளர்கள், எப்படி இருந்திருக்கான் பாருங்க. மானம் நீதி நேர்மையோட வாழ்ந்திருக்கான் பாண்டிய நெடுஞ்செழியன். இதை பார்த்த உடனே கோப்பெருந்தேவி ஏற்கனவே கனவு கண்டுட்டு வந்திருக்கான், ஒரு கெட்ட கனவு கண்டுட்டு வந்திருக்கான். அவள் பார்த்தோன்னே ஐயோ என்னுடைய மன்னவர் என்னை விட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ அவன் மேலேயே சாஞ்சி என்ன செஞ்சிருந்தா உயிரை விட்டுருதா. யார்? கோப்பெருந்தேவியும் உயிரை விட்டுறா. இப்போ கண்ணகி வந்து எனக்கு நீதி வழங்க அந்த மதுரையே எரிஞ்சு போயிரட்டும். இந்த அம்மா ஒரு கண்ணகி ஒரு ஆள் அவ புருஷன் செத்துக்காக ஒரு ஊரே எரிச்சு போட்டு இந்த அம்மா. எதுக்காக அப்படின்னா அந்த கற்பு நெறி தவறாமல் வாழ்ந்தா அப்படிங்கிறதுக்காக. அவள் வந்து சொன்னால் பச்சை மரம் தீ பிடிக்கும் சொல்லுவாங்களா, பத்தினி சொன்னால் பச்சை வாழை மரம் தீ பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கண்ணகி சொன்னால் நான் என்னோட கற்பு சிறந்ததுன்னா இந்த மதுரையை தீப்பற்றி எரியட்டும் அப்படிமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது இந்த பாடப்பகுதியில் இல்லாத ஒரு கதை சொல்கிறேன், அதை கூட நீங்கள் தேவைப்பட்ட எழுதிக்கங்க. அந்த தற்குறிப்பற்ற அணின்னு ஒன்று உண்டு தமிழில். அந்த தற்குறிப்பற்ற அணியின்படி எடுத்துக்காட்டுக்கு இந்த silappathikaram த்தை சொல்லி என்னென்னா, இந்த பாண்டி நாட்டில் உள்ள கொடி இருக்குது பார்த்தீங்களா, எந்த அந்த வாயிர் அரண்மனையில் கொடி பறக்கும். அப்போ தான் வந்து கண்ணனும் கோவலனும் சோழ நாட்டிலேருந்து பாண்டி நாட்டுக்குள்ளே வருவாங்க. சாதாரணமாக கொடி நிச்சயம் காற்றுல இப்படி பறக்கும்ல. அப்போ elangovadikal சொல்லுவார், தானாக கொடி காற்றுல பறந்தால் கூட இங்கே அங்கே வராதா, பாண்டி நாட்டுக்கு வராத உயிர் போகுதுன்னு சொல்லுதான். அந்த கொடி வந்து அப்படி பறந்து வராத போன்னு கோவலன் கண்ணகின்னு சொல்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். அதாவது கவிஞர் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் தன்னுடைய கற்பத்திறனை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி. இதுதான் தமிழோட விளக்கம். தமிழில் எப்பவுமே எல்லாம் காரணத்தோடு தான் இருக்கும். தற்குறிப்பேற்ற அணி, கொடி ஈஸி, இயற்கையிலே கொடி வந்து காற்றுல பறக்கும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நீ எங்கள் நாட்டுக்குள்ளே வராத உன் உயிர் போகுதுன்னு முன்னாடியே அந்த கொடி வந்து கோவலன் கண்ணகின்னு சொன்ன மாதிரி அவர் அதை எழுதியிருப்பார். இப்படி அப்பேற்பட்ட சிறப்பானது தான் இந்த கோவலன் கண்ணகி சிலப்பதிகார கதை. ரொம்ப அருமையான ஒரு கதை. தமிழ் இலக்கியங்கள் படிக்க படிக்க தெவிட்டாதுங்க, படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் வந்து நடத்த ஆரம்பிச்சேன்னா விடிய விடிய நடத்துவேன் உங்களுக்குலாம். அவ்வளோக்குள்ளே எனக்கு தமிழ் இலக்கணம் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதேமாதிரி ரசித்து படிங்க. தமிழ் இலக்கணத்தை ரசித்து படிச்சிங்கன்னா அதை விட உங்களுக்கு வந்து வேறு எதுவுமே தேவைப்படாது. இப்போ நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு கம்பராமாயணம், இது வீரமாமுனிவர் ஒரு 4-5 டாபிக் நடத்திட்டேன். இன்னும் 2-3 டாபிக் நடத்துகிறேன். தேவைப்பட்ட என்ன பாடம் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் நடத்துகிறேன். எனக்கு எல்லாமே நடத்த முடியுமான்னு தெரியாது. என்னோடய வேலைப்பளுவுகளுக்கு இடையில என்னெல்லாம் என்னால் நடத்த முடியுமோ அதெல்லாம் மாணவர்களுக்கு நடத்துகிறேன். விரைவில் வந்து இன்னும் லைவ் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக லைட்டிங் செட் ஆக மாட்டேங்குது, வாய்ஸ் சரியாக செட் ஆக மாட்டேங்குது. அந்த நேரத்தில் நான் 2 ஃபோன் வருது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து இப்படி போட்டிருக்கேன். இது மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த மாதிரி இன்னும் என்னென்ன பாடங்கள் வேணும், இந்த பாடத்தில் நான் நடத்துனது எப்படி இருந்துச்சுங்கிறத மாணவர்கள் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நடத்துகிற விஷயம் உங்களுக்கு புரியுதா, இல்லை இது போதுமா, இல்லை இன்னும் வேறு மாதிரி வேணுங்கிறத கொஞ்சம் மாணவர்களை பார்த்துட்டு சொல்லுங்கள். அன்வான்டாக மேக்ஸிமம் எதுவும் பேசியிருக்க மாட்டோம். தொடர்ந்து மாணவர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஆதரவு தாங்க. என்றும் மாணவர் நலனில் சங்கர் கல்வியகம் thala_annan YouTube channel. நன்றி, வணக்கம். Alagappa university distance education.